இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவரின் மறு வருகை வரைக்கும் அடுத்தவரின் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் வாழ வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு தருகிறது. அடுத்தவரின் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் வாழ வேண்டுமாயின் இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுவது போல இறைவனுடைய வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி 100 மடங்கு விளைச்சல் தருகின்ற நபர்களாக நாம் நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். பாறையின் மீது விழுந்த விதைகளாகவோ, வழியோரத்தில் விழுந்த விதைகளாகவோ, முட்செடிகளுக்கு மத்தியில் விழுந்த விதைகளாகவோ இறைவனுடைய வார்த்தைகளை நாம் நம் இதயத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நம் செவி வழியாக கேட்கின்ற இறை வார்த்தையை இதயத்தில் இருத்தி இந்த இதயம் என்ற நல்ல விளை நிலத்திலிருந்து 100 மடங்கு விளைச்சல் தருகின்ற வகையில் நம் சொல்லிலும் செயலிலுமாக இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்க, அதன் அடிப்படையில் இறைவன் விரும்புகிற மக்களாக இருக்க இந்த நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.